எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை ஒரு கெடா வெட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தோம். போயிட்டு அப்பா இருந்துட்டு டிமார்ட் வந்து போயிட்டு வந்துடலான்னு வந்து சொன்னாருங்க. உடனே வந்து ஜாலியாக நான், தச்சித்து, தேஜேஸ், அப்புறம் அம்மா எல்லாருமே வந்து டிமார்ட் வந்து போயிட்டேன். போகும்போதே பார்த்துட்டுனா வெளியே பார்க்கிங்கில் ஃபுல் வந்து பார்க்கிங் ஃபுல்லுங்க. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது, எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க போல், எல்லோரும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நம்மள மாதிரியே டிமார்ட்டுக்கு வந்திருப்பாங்க போலன்னு நினச்சிட்டு பேசிகிட்டே நாங்கள் வந்து உள்ளே வந்து போயிட்டோங்க. உள்ளே போய் பார்த்தா சரியான கூட்டம். ஒரு காருக்கு நாலு பேர் போட்டாலும் நூறு காருக்கு எவ்வளோ ஆச்சுங்க, நானூறு பேர் ஆச்சு. அப்போ இத்தனை இடத்துல அத்தனை பேர் இருந்தால் எப்படி இருக்கும், ரஷ்ஷாக தானே இருக்கும். என்னடா இவ்வளோ கூட்டம்னு பார்த்தா கார்த்திகை தீபம் வந்து வருது, சம்பளம் வந்திருக்கும், மாதம் முதலும் கூட அப்படின்னு வந்து அப்பா வந்து சொன்னார். சரி வந்தது வந்தாச்சு, எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாமான் எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. தேஜஸ், தக்ஷித்து எல்லாருமே வந்து ட்ராலி தூக்கிட்டு அவனுங்க ஒவ்வொரு பக்கம் வந்து போயிட்டாங்க. நாங்கள் தேவையான பொருளெல்லாம் வந்து வாங்கிட்டு தீபத்துக்கு வந்து இந்த பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்து வந்து வாங்கிட்டு கிளாஸ் ஐட்டம் வந்து வாங்கலாம் தான் பார்த்தேங்க. சுத்தமாகவே ஸ்டாக்கே இல்லை. சரின்னு மறுபடியும் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு தேவையான பொருளை மட்டும் வந்து வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வெளியே வரக்கே இடமே இல்லை, தள்ளி முள்ளி எப்படியும் வந்து வெளியே வந்து வந்தாச்சு. பில்லை பார்த்தோன்னே தேஜஸ் இருந்துட்டு முப்பத்தஞ்சாயிரத்துக்கு விளக்கு வச்சுட்டிங்க போங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவோட மைண்ட் வைஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லோரும் வந்து பேசி ஜாலியாக சிரிச்சுட்டு ஐஸ்கிரீம் வந்து சுத்தமாக அங்கே ஸ்டாக் வந்து இல்லை. அதனால் பாப்கார்ன் வாங்கலான்னு பார்த்தோம். சரி அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வந்துட்டேங்க. தக்ஷித் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டென்னிஸ் பேட் வந்து வாங்கியிருந்தான். தேஜஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்னென்னமோ குர்குரே அதெல்லாமே வந்து வாங்கியிருந்தான். வாங்குறதெல்லாம் வாங்கியாச்சு. இந்த ட்ராலியில் கொண்டு போய் காருக்குள்ளே எடுத்து வைக்காதாங்க பெரிய டாஸ்க்கே. அவனால் வச்சுட்டு சுத்தமாகவே எழுந்து எடுத்து வைக்க முடியாது. அம்மா அது எதுவும் பேசி வந்து எப்படியே ஃபைனலாக வந்து காருக்குள்ளே வந்து ஏற்றியாச்சு. ஃபைனலாக வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டேங்க. நீங்கள்லாம் வந்து டிமார்ட்டில் தான் சாமான் வாங்குவீங்களா இல்லை எங்கே சாமான் வாங்கின்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.